அப்போ this is generating bio electric energy. அது மூலயமா நம்மளுடைய ஹார்ட் ரேட்டாக இருக்கலாம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி இதெல்லாம் குறைச்சி it improves the focus. அனைவருக்கும் வணக்கம். ஃபார் சேஞ்ச் இன்னைக்கு வந்து rudraksha பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இது வேர் பண்றீங்க, நிறைய ஒரு ஃபேஷனாகவும் வேர் பண்றாங்க பசங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வருஷமா வந்து நானும் வேர் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு சாமி நம்பிக்கையில நான் வேர் பண்றேன். தவறு இல்லை, நீங்க ஃபேஷனாக வேர் பண்ணாலும் சாமி நம்பிக்கையில வேர் பண்ணாலும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது சிவபெருமானுடைய ஒரு அருள், நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அருள். ஆனா இதுல ஒரு science அடங்கியிருக்கு. என்ன அந்த science? நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஹார்ட் பீட்டா இருக்கலாம், இல்ல பிரெயின் சிக்னலா இருக்கலாம், எல்லாமே ஒரு எலக்ட்ரிக், அது துரு தான் நடக்குது. அப்ப இது என்ன பண்ணுது? அப்ப this is generating bio electric energy. அது மூலயமா நம்மளுடைய ஹார்ட் ரேட்டா இருக்கலாம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி இதெல்லாம் குறைச்சி it improves the focus. நம்ம ஒரு விஷயம் மேல பண்ணணும்னு நினைக்கிறோம், அது நமக்கு இது இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது என்ன பண்றாங்க, பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில ரிசர்ச் பண்றாங்க. வாரணாசியில இருக்கக்கூடிய பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி ரிசர்ச் பண்ணி அவங்க சொல்றாங்க, இது வந்து நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டமோட கனெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டமே காம் டவுன் பண்ணுது, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, தேவையில்லாத டைவர்ஷன்ஸை குறைக்குது, ஒரு காம்னஸ் நம்ம கிட்ட கொடுக்குது. அப்போ இதோட அவ்வளவுதானா? அப்போனா பாயிண்ட் நம்பர் 3 வெரி இம்பார்ட்டன்ட். இது ஒரு நேச்சுரல் இன்சுலேட்டர். அப்படின்னா என்ன? நம்ம பாடிக்கு தேவையான டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டே வரும். என்ன எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்ஸ் போனாலும் நமக்கு தேவையான ஒரு பாடிக்கு தேவையான டெம்பரேச்சர் இதை மெயின்டைன் பண்ணும். அப்படின்னா அதனாலதான் யோகிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்ஸ் ஒரு ஹிமாலயாஸ்ல எல்லா இடத்துலையுமே வேர் பண்ணி அங்க தவம் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. This also shields us from excess electromagnetic field. இதுவும் எங்க சொல்றாங்க? சயின்டிஸ்ட் சொல்றாங்க, பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில. Point number 5, this very very important. இது வந்து இது நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு மேக்னெட்டிக் வைப்ரேஷனை ஜென்ரேட் பண்ணும். இதை நானே ஃபீல் பண்ணியிருக்கேன், நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மேக்னெட்டிக் வைப்ரேஷன் என்ன பண்ணும்னா, நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டமோட கனெக்ட் ஆகி நமக்கு ஒரு அமைதி, பீஸ். This very important. இந்த வேர்டு தான் வந்து உலகத்தையே இன்னைக்கு ரூல் பண்ணிட்டு இருக்கு. There is no peace anywhere அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ this generates peace. அதனால நீங்க ஃபேஷனுக்கு வேர் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்பிரிச்சுவலாக வேர் பண்ணாலும் சரி, எதுக்கு வேர் பண்ணாலும் ருத்ராட்சத்தை வேர் பண்ணுங்க. ஒன்றும் தவறு கிடையாது. இதுல வந்து அது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் வேர் பண்ணலாம், நல்ல விஷயம். அதனால there is a science behind every Hindu belief system. Thank you, தன்யவாத்.